அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு தமிழக அரசு பேருந்து பயணிகளுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல் உங்களையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து எழுநூற்றி நாற்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துத்துறை தெரிவித்துள்ளது இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை திருச்சி கும்பகோணம் மதுரை திருநெல்வேலி நாகர்கோயில் கன்னியாகுமரி தூத்துக்குடி கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இருபதாம் தேதி இருநூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும் இருபத்தி ஓராம் தேதி முன்னூற்றி இருபது பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை நாகை வேளாங்கண்ணி ஓசூர் பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு இருபதாம் தேதி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் இருபத்தி தேதி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது உள்ளது மேலும் பெங்களூரு திருப்பூர் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது மாதவரத்திலிருந்து நா இருபதாம் தேதி மற்றும் இருபத்தோராம் தேதி இருபது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்து இயக்க திட்டமிடப்பட்டு உள்ளது தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு டிஎன்எஸ்டிசி டாட் மற்றும் டிஎன்எஸ்டிசி செயலி மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர்